Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் தாங்க நான் பார்க்க போகிறோம். வீட்டிலேயே சுலபமாக நம்ம செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்ட்டு நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக திக்கான க்ரீமியான பால் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு நான் காய்ச்சி காய்ச்சி வச்சுருக்கேங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரையிற வரைக்கும் நம்ம நல்லா போட்டு கரைச்சிக்கலாம். அது கரைச்சிட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த பால் வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ திக்காயிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை இதை கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு முறை கரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கொடுங்க. உடனே வந்து திக்காக ஆரம்பிக்கும். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மொத்தமாக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம கிளறி கொடுத்துட்டு பாருங்கள் எல்லாம் வந்து ஒரே அளவாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக. அப்படி உங்கள்கிட்ட வந்து வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா 2 ஏலக்காய் பொடியே வந்து நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்குங்க, அது கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா வந்து ஆறி வந்த பிறகு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். வந்த பிறகு நம்ம நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 30 செகண்ட் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்தாச்சு. மேலே ஒரு கவர் போட்டு மூடி போட்டு நம்ம ஃப்ரீசரில் ஒரு 3 ஹவர்ஸுக்கு வந்து நம்ம அப்படியே விட்டுடலாங்க.
3 ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்க்குறோம். நல்லாவே ஓரளவுக்கு க்ரீமி ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா வந்து இன்னொரு டைம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு திரும்பவும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்துட்டு சேம் அதே டிஃபன் பாக்ஸில் வந்து நம்ம போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு 8 ஹவர்ஸ் கழித்து நம்ம திரும்பவும் வந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பராகவே நல்லா செட் ஆகிட்டு வந்துடுச்சு. நாம் இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான க்ரீமியான ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக வந்து நம்ம ஐஸ்கிரீம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.